Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நிலையான நகரத்தை நோக்கி. இன்றைய தியான வசனம் எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். தியானம். தன்னிறைவு பொருளாதாரத்தை தேசங்கள் நாடி செல்கின்றது. சில தேசங்கள் அதை அடைந்து கொண்டதும் தங்கள் சாதனைகளிலே பெருமிதம் அடைகின்றார்கள். நாமும் பொருளாதாரத்தை அப்படியாக வைத்து அவ்வண்ணமாக தன்னிறைவை இந்த பூமியிலே நாடி தேடுவோமாக இருந்தால் நம்முடைய இருதயம் பூமியோடு ஒட்டி கொண்டிருக்கும். ஆசீர்வாதம் என்னும் பதத்தை பேசும்போது பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செய்வதையே பெரிதான பாக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளும் சிந்தையை தரித்தவர்களாக இருங்கள். கிறிஸ்துவின் நல்ல போர்ச்சேவகன், உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியன், நல்ல உக்கிரானக்காரன், நல்ல ஸ்தானாதிபதி, விசுவாசமுள்ள சீஷியன் என்ற பதங்களை மனதிலே எப்பொழுதும் பதிய வைத்திருங்கள். ஒரு நாள் நாம் கிறிஸ்து இயேசுவின் சன்னிதானத்திலே நிற்கும் போது இந்த வார்த்தைகளால் அவர் நம்மை அழைக்கும்படிக்கு உயிர் வாழும் நாட்களிலே கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளையே தேடுங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தன்னிறைவு பொருளாதாரம் அல்ல. மாறாக எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவுக்குள் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் போக்கை எதிர்த்து வழிகாட்டியாகிய கிறிஸ்துவின் வழியிலே நடக்கும்போது போராட்டங்களும் எதிர்ப்புகளும் சவால்களும் தவிர்க்க முடியாதவைகள். அதே வேளையிலே உலகத்தை ஜெயம் கொண்டவர் நம்மோடு இருக்கின்றார், நமக்குள்ளே வாசம் செய்கின்றார். சுத்த மனசாட்சியிலே ஒலிக்கும் மெல்லிய சத்தத்தை கேட்டு அந்த வார்த்தையின் வழியிலே நடவுங்கள். நம்முடைய வாழ்வின் நோக்கம் இந்த பூமிக்குரியதல்ல, மாறாக பரலோகத்திற்குரியது. நாம் தற்பொழுது வாழும் இடம் தற்காலிகமானது. நாம் சென்றடையும் பரமதேசமோ நிரந்தரமானது. எனவே இந்த உலகத்திலே குறைவுகளை சந்திக்க நேர்ந்தாலும் அவை நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் கன மகிமைக்கு நிகரானது அல்ல. ஆகையால் நீங்கள் இளைப்புடையவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த நம் வாழ்வின் வழிகாட்டியாகிய ஆண்டவராகிய இயேசுவையே நினைத்து கொள்ளுங்கள். அவர் காட்டிச் சென்ற வழியையே பின்பற்றுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, இந்த உலகிலே தன்னிறைவை நாடி ஓடி வாழ்வின் நிம்மதியை கெடுத்து போடாமல் நித்தியமானவைகளை பற்றி கொள்ளும்படி ஒரு நல்ல போர்ச்சேவகனாய் வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.